Texvalley மா மார்க்கெட்டுமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பவானிலேருந்து ஈரோடு வந்துட்டு இருக்கிறோங்க. பவானிலேருந்து ஈரோடு வர வழியில் Texvalley அப்படிங்கிற ஒரு textile market இருக்குதுங்க. இது ஹோல்சேல் textile market. இங்கே மேனுஃபேக்சரர்ஸே டைரெக்டாக அவங்களோட ப்ராடக்டை சேல் பண்ணுவாங்க. இங்கே எல்லா டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸும் இருக்குங்க. கர்ச்சிஃப்ல இருந்து பெட் ஸ்ப்ரைட்ஸ்ல இருந்து நம்மளுக்கு தேவையான டாப்ஸு, லெக்கின்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். இது ஒரு ஹோல்சேல் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுங்க. ஸோ நம்ம இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பிராண்டட் ஐட்டம்ஸ் தனியாக வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக பிராண்டடாக இருக்கிற ஐட்டம்ஸ் தனியாகவும், கொஞ்சம் சீப்பாக, அதாவது எப்படின்னா நம்ம வெயிட் கணக்கில் எடுக்கலாம். இவ்வளோ வெயிட் வந்து இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் கணக்குலேயும் கொடுப்பாங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா குளோபல் மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். அங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே பிக் பாக்ஸ் பஸார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம லோக்கல் மார்க்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸும் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். இங்கே டெக்ஸ்டைல் மட்டும் இல்லைங்க, ஜுவல்லரிஸும் வச்சுருக்குறாங்க. ஜுவல்லரிஸ், அசசரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸுமே கிடைக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு மால் மாதிரிங்க. இந்த ஈரோடு சுற்றி இருக்கிற மொத்த textile manufacturers எல்லாருமே இங்கே வந்து அவங்களுடைய ஓன் ப்ராடக்டை சேல் பண்ணுறாங்க. அதனால ரேட் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம இன்னைக்கு இங்கே தான் வந்திருக்கிறோங்க. இந்த டெக்ஸ்டைல் மார்ட்டுக்குள்ளே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வெயிட் கணக்குலேயே கொடுக்குறாங்க. அதாவது இவ்வளோ வெயிட்ஸு இவ்வளோ ரேட்டு, காட்டன் தனியாக, நிட்டட் தனியாக, அப்படி அந்த மாதிரி இவ்வளோ வெயிட்டுக்கு இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க ரேட்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஹோம் டெக்ஸ்டைல்ஸுங்க. இவங்க வந்து டவல்ஸு, பெட் ஸ்ப்ரெட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மேனுஃபேக்சர்ஸ் வந்து நம்ம கேட்டுக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து மேனுஃபேக்சர் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒன்று மட்டும்தான் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. உங்களோட மேனுஃபேக்சரா அப்படின்னு கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். ரீட்டெயிலும் வச்சுருப்பாங்க. ஸோ அது எப்படி அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க நைட் ட்ரெஸ் மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா டாப்ஸு, லெகின்ஸு எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம், இது உங்களோட மேனுஃபேக்சர் ப்ராடக்ட் எது அப்படின்னு கேட்டு அதை வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் மேக்ஸிமம் இங்கே எல்லாமே மேனுஃபேக்சர் தாங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே சூப்பராக இருந்தது.
ஸோ அதிகமாக விளம்பரம் இல்லாத ஒரு இடம் அப்படிங்கிறதுனால நமக்கு இது எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்லேயே கிடைச்சது. இங்கே இருக்கிற ரேட்டுக்கும் ஷாப்பில் இருக்கிற ரேட்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது ஷாப்பில் டபுள் the rate இருக்குங்க. நம்ம ஷாப்பில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு எடுக்கிற டாப்ஸு எல்லாமே வந்து இங்கே சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நம்ம எடுக்க முடியும். Because direct manufacture அப்படிங்கிற ரீசன்னால. ஈரோடு பக்கமாக யாராவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த Texvalley அப்படிங்கிற டெக்ஸ்டைல் ஹோல்சேல் மே மேனுஃபேக்சர்ஸ் இருக்கிற இந்த இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நான் இங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நிதிஷ்காவுக்கும் அணுவுக்கும் ஒரு நாலு செட்டு நைட் ட்ரெஸ் எடுத்தேங்க. ஆக்சுவலாக இந்த நைட் ட்ரெஸ் வந்து செட்டே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருந்தது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த குவாலிட்டி வந்து சூப்பருங்க. இதே குவாலிட்டி நம்ம ஷோரூமில் போய் பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டியாவது இல்லாமல் எடுக்க முடியாது. ஸோ நான் பார்த்துருக்கேன், செவன் ஃபிஃப்டிக்கு செவன் ஹண்ட்ரட்கெல்லாம் கூட பார்த்துருக்கேன். பார்த்துட்டு திரும்பி வந்துடுவேன், எடுக்க மாட்டேன். பட் இங்கே இந்த குவாலிட்டி நல்லா சூப்பராக த்ரீ ஹண்ட்ரடுக்கு இவங்க வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சருங்க. அதனால தான் நம்மளுக்கு இந்த ரேட் கிடச்சிது. ஸோ நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில் செட்டு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் செட்ஸ் நைட் ட்ரெஸ் எடுத்தேன். அதுக்கப்புறமா மே எயிட்டீன் வந்து நிதிஷ்காக்கு பர்த்டே வருது. ஸோ நிதிஷ்காவோட பர்த்டே பர்ச்சேஸும் இங்கேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு ஒரு டாப் ஒன்று எடுத்தேன் காட்டனில். ஸோ கோயிலுக்கெல்லாம் எங்கேயாவது போட்டுட்டு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி டாப் தான் வந்து நம்ம போட்டு போக முடியும். சும்மா வந்து ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் கோயிலுக்கு போட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால ஒரு டாப் எடுத்தேன். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு பர்ச்சேஸ். அதுக்கு மேட்சிங்காக ஷிம்மர் டைப்பில் ஒரு ஷாலும் ஒரு ஷிம்மர் லெக்கினும் எடுத்தேன். இந்த லெக்கின் வந்து டூ ஹண்ட்ரட் தான், ஷால் ஒன் ஃபிஃப்டி தான். ப அந்த டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி தான். சூப்பர் குவாலிட்டி லைனிங்கோடு கிடைச்சது டாப்பு. அதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு ஹேர் கிளிப்ஸும் ரெண்டு வாங்கினாங்க. இங்கே அசசரிஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ அசசரிஸுமே ரேட் கம்மி தான். ஸோ இந்த டாப்க்கு மேட்சிங்காக ரெண்டு ஹேர் கிளிப்பும் வாங்கிட்டு இயர்ரிங்கும் ஒன்று வாங்கினேங்க. இயர்ரிங்ஸும் இருந்தது. ஸோ அவளுக்கு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் கோல்டு இது இல்லை இல்லைங்களா, கோல்டு போட்டு போக முடியாதுல்ல, அதனால வந்து இந்த இயர்ரிங்ஸும் ரெண்டு இந்த மாதிரி நிறையா வாங்கி வச்சுக்குவேன். ஸோ இயர்ரிங்ஸும் ரெண்டு எடுத்தேன். அதுக்கப்புறமா ரோஸ் கோல்டில் ரிங்கு வாங்கினேங்க. ரிங்கு வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்குறோம். அவங்களுக்கு வந்து ரிங்குனா ரொம்ப பிடிக்கும், பட் செட் ஆகிறதில்ல. இங்கே வந்து ரோஸ் கோல்டுலேயே வந்து சூப்பரான ரிங்கு. இது வந்து எயிட்டி ருபீஸ் தாங்க. பயங்கரமான ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எயிட்டி ருபீஸ்க்கு ரோஸ் கோல்டில் ரிங்கு எங்கே கிடைக்குது? கிடைக்கிறதே இல்லை. இது ஒரு சூப்பராக இருந்தது. ஸோ நான் வாங்கினேன் இந்த ரிங்கை ஸ்டோன் வச்சு ஒன்று வந்து க்ரௌன் டைப்லையும் இன்னொன்று வந்து ஹார்ட்டின் வச்ச மாதிரி ஒரு மூணு நாலு ஹார்ட்டின் வச்ச மாதிரி நல்லா சூப்பராக இருந்தது. இது செமையாக அட்ஜஸ்டபிள் ரிங்கு தான். நம்ம பெரியவங்களும் போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப் தான், சூப்பராக இருந்தது. ஸோ ஈரோடு போனீங்க அப்படின்னா இந்த டெக்ஸ் வேலையாக மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.